வீடுகளுக்குள்ள வெள்ளம் போகாமல் அந்தந்த குளம் நிரம்புறதுக்கும், அந்த குளம் நிறந்து இதெல்லாம் நிறைஞ்சதுன்னா அப்படியே இந்த வேந்தாங்குளம் நிறைஞ்சதுன்னா அப்படியே நம்ம இந்த வாய்க்கால் போயிடும்.
ஆ.
சரவணா ஸ்டோர் இருக்கு இல்லையா, நம்ம கே ஹோட்டல் தள்ளி அந்த வாய்க்கால் போயிடும், பைபாஸ் வாய்க்காலுக்கு போகும்.
ம். ம். ஆ. ஆ.
இதுதான் அழகான அமைப்பு.
ம்.
ஒரு ஒரு பாதி அப்படியே towards west west north west வரும்.
west.
நெல்லை வேய்ந்தான்குளம் கால்வாயை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள தடுப்புச் சுவர், மழை காலங்களில் தண்ணீரில் மிதக்கும் குடியிருப்புகள், அதிகாரிகள் அலட்சியத்தால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வெள்ளத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பு மீண்டும் உயிர்காவு வாங்காமல் தடுக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா? Thirunelveli நகரில் குல வணிகர்புரம், பெருமாள்புரம், என்ஜிஓ காலனி, அன்புநகர் மற்றும் ரெட்டியார்பட்டி ஆகிய பகுதிகளில் பெய்யும் மழை நீரானது வடிந்து புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகிலுள்ள வேய்ந்தான் குளத்திற்கு சென்றடையும். ஆனால் வேய்ந்தான் குளத்திற்கு செல்ல வேண்டிய முக்கிய நீர்வழிப்பாதையானது தற்போது சுவர் எழுப்பப்பட்டு மறிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நெல்லையில் பெய்த பெருமழையின் போது இந்த கால்வாய் அடைக்கப்பட்டிருந்த காரணத்தினால் மழைநீர் வெளியேற முடியாமல் ஊருக்குள் புகுந்தது. வேறு வழியின்றி அப்பகுதி மக்களே அந்த தடுப்புச் சுவரை உடைத்து தண்ணீரை வெளியேற்றினர். முன்னதாக இந்த கால்வாயில் முறையான நீரோட்டம் இல்லாததால் வெள்ளம் ஏற்பட்டது. வெள்ளத்தில் சிக்கி இளைஞர் ஒருவர் தனது டூ வீலருடன் நீரில் மூழ்கினார். மூன்று நாட்களுக்கு பிறகு அவர் சடலமாக மீட்கப்பட்ட துயரச் சம்பவம் அப்பகுதி மக்களை இன்றும் உலுக்கி வருகிறது.
இன்னொரு பாதி அப்படியே போய் இந்த ஆனையார் குளம் இதாச்சுன்னா சிருங்கேரி சாரதா கல்யாண மண்டபம் தியாகராஜ நகர் இருக்குல்ல, புஷ்பலதா ஸ்கூல் ஓடி போய் அங்கே போயிடும்.
ஆ. ஆ. ஆ.
ராஜகோபாலபுரம் சொல்லுவோம்ல, அந்த இதுக்கு போயிடும், அந்த இதுக்கு போயிடும்.
ஆ. ஓகேங்க.
இதுதான் அமைப்பு. இது டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ரைட்.
இந்த ஆபத்தான சூழலை மாற்றக்கோரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முக்கிய தீர்ப்பை வழங்கியது. அதில் கலெக்டர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்து நீர்நிலை பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இருப்பினும் நீதிமன்ற தீர்ப்பு வந்து பல மாதங்கள் கடந்தும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டதோடு சரி, இதுவரை ஆக்கிரமிப்பை அகற்ற உருப்படியான நடவடிக்கை எடுக்கவில்லை என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
செக்ஷன் தேர்ட்டி எயிட்ங்கிற இதை பயன்படுத்தி அதுல வந்து சட்டம் கிளியரா இருக்குது. மூணு வருஷத்துல வந்து அக்யூர் பண்ணி எடுக்கலன்னா டீம் லேப்ஸ்ன்னு இருக்கு. அதை பயன்படுத்தி ஹைகோர்ட்ல ரிட்டை போட்டு எல்லாரும் டெலிஷன் வாங்குறாங்க. அதனால இப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த மழை தண்ணி போறதுக்கு வழி இல்லாம போயிருது. இப்ப முன்னாடி வந்து ஆர்எஸ் ரெவன்யூ சர்வே நம்பர் இருந்தது. இப்போ டவுன் சர்வே நம்பர், நம்ம டவுன் கார்பரேஷன் ஆயிட்டோம், டவுன் சர்வேன்னு மாறிடுச்சு. டவுன் சர்வேல பாத்தீங்கன்னா எந்த சர்வே நம்பர்லயும் டிஎஸ் நம்பர்லயும் நிலவழி நீர்வழி பாதை மார்க் பண்ணவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் எந்த நிலவழி நீர்வழி பாதையும் மார்க் பண்றதே இல்லை. இப்ப நான் சொல்றது வந்து வில்லேஜ் மேப்ல கிளியரா இருக்கு. ஒவ்வொரு குளத்துக்கு வர்ற கேட்ச்மெண்ட் ஏரியா நிலவழி நீர்வழி பாதை இருக்கு. அந்த குளங்கள்ல இருந்து எக்ஸ்ட்ரா வாட்டர், அதாவது மறுகால் சொல்லுவோம், மறுகால் பாஞ்சு அடுத்த குளத்துக்கு வரும். அப்படியும் வந்துதான் இப்போ எல்லா டோட்டலா எல்லா குளத்துல இருந்து வருதுதான் வேந்தாங்குளத்துக்கு வருது. வேந்தாங்குளத்துல இருந்து அது பாதி குளம் ஆயிடுச்சு, அது வேற. அதுக்கப்புறம் தான் இங்க இருந்து நம்மளுக்கு பல கால்வாய்க்கு போகுது. கே ஹோட்டல் பக்கத்துல இருக்கிற அந்த பைபாஸ்ல இருக்க கால்வாயில போய் சேர்ந்ததுதான் அதோட அமைப்பு. இப்ப டோட்டலா இதை வந்து இப்ப இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு சொன்னா இமீடியட்டா கவர்மெண்ட் வந்து பழைய நம்ம பழங்கட்ட சட்டமன்ற உறுப்பினரும் நம்மளோட கோரிக்கை ஏற்று போன தடவை பேசினாங்க. நாங்களும் பல கட்ட போராட்டம் கோர்ட்ல நிறைய கேசஸ் போட்டிருக்கோம். இன்னைக்கும் பெண்டிங்ல தான் இருக்கு, கலெக்டர் டிசைட் பண்ணல. இமீடியட்டா கவர்மெண்ட் வந்து அந்த டிடி பிளான் பதினோரு டிடி பிளானையும் ரெனியூவல் பண்ணணும். இப்ப என்ன பிரச்சனை ஆகுதுன்னா இந்த மாதிரி டெட் அண்ட் ஸ்ட்ரீட், இப்ப இந்த இப்ப நான் நிக்கிற இடத்துக்கு அப்படியே ஈஸ்டர்ன் சைட்ல இந்த பாலத்துல இது முகத்வாரம் தெரியுது, தண்ணி உள்ள வர இடம். இதே பாலத்துல அந்த பக்கம் கிழக்கு பக்கம் உள்ள டோட்டலா காங்கிரீட் போட்டு அடைச்சிட்டாங்க. போன தடவை மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிளவுட் பஸ்ங்கிற வார்த்தையெல்லாம் அப்பதான் கேட்டோம், மேக வெடிப்பு அப்படின்னாங்க. திடீர்னு அடிச்சது டிசம்பர் பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி. அதே மாதிரி இப்போ இன்னைக்கு மழை இந்த இந்த ஒரு மாசம் இருக்கு, டிசம்பர் ஃபுல்லா மழை இருக்கலாம், சொல்ல முடியாது. அப்படி வந்தது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உயிர் சேதம் இருக்கும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஒரு பத்தொன்பது வயசு பையன் இறந்தான். இந்த அடுத்த ஜங்ஷன்ல தான் இறந்தான். இந்த மழை தண்ணி பிரச்சனையோட தான் இறந்தான். பைக் இந்த ஸ்டாமாட்டர் இதுக்குள்ள உள்ள போயிடுச்சு. நாலு நாள் கழிச்சு அவனோட பாடி எடுத்தாங்க. அதே மாதிரி இறப்புகள் வரக்கூடாது. கவர்மெண்ட் இமீடியட்டா இதுல தலையிட்டு அந்த பதினோரு டிடி பிளானையும் உடனே ரெனியூவல் பண்ணணும்.
தற்போது மீண்டும் பருவமழை காலம் தொடங்கிய நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை போலவே கனமழை பெய்யலாம். இவ்வாறு கால்வாய் அடைபட்டிருந்தால் குலவணிகர்புரம், அன்புநகர் உள்ளிட்ட பகுதிகளில் மீண்டும் பெரும் உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே கடந்த கால துயரங்கள் மீண்டும் நிகழும் முன் நீதிமன்ற உத்தரவை மதித்து வேய்ந்தான்குளம் செல்லும் கால்வாயில் உள்ள தடுப்புச் சுவரை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அகற்ற வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் ஒருமித்த கோரிக்கையாக உள்ளது.